வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இஸ்ரேல் ஈரான் இடையேயான ஃபைட் இருக்குல்ல, அதை பற்றிய ஒரு அப்டேட்டை பார்க்கலாம். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக நேரடியாக சண்டையில் வந்து குதிச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்காவிலிருந்து பதினாலு சரக்கு விமானத்தில் இராணுவ உபகரணங்கள், ஆயுதங்கள் இது எல்லாத்தையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பதினாலு சரக்கு விமானங்களும் இஸ்ரேலில் தரையிறங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ஈரானுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது இப்போ ஈரானுக்கு பெருத்த பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு? ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அலி கமேனியை கொல்வதே போரின் இலக்கு. தங்களை அழிக்க நினைக்கும் கமேனி வாழக்கூடாது. கமேனி போன்ற சர்வாதிகாரிகள் ஈரான் போன்ற நாட்டை வழி நடத்தக்கூடாது அப்படின்னு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. ஒன்றும் இல்லை, ஈரானுடைய சுப்ரீம் லீடரை போட்டு தள்ளுறது தான் எங்களுடைய டார்கெட்டு. எங்கள் நாடை நல்லா இருக்கக்கூடாது, அழிக்க நினைக்கிறார் அவரு, அதனால அவர் வாழவே கூடாது அப்படின்னு இப்போ இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காருங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வலுக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சமீபத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு நேர்காணலில் ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. இதுக்கு கடும் எதிர்ப்புகளை பாஜக தொண்டர்கள் முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன கேள்வியை நிருபர் கேட்டிருக்காரு, அதுக்கு என்ன பதில் வானதி சொல்லியிருக்காங்க, ஏன் தொண்டர்கள் இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். நிருபர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, அதிமுக கூட்டணிக்குள்ள பாஜக வந்தோன்னே சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? மறுபடியும் கேள்வி, அதிமுக கூட்டணிக்குள்ள பாஜக வந்ததுக்கு அப்புறம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கேள்வி. அதுக்கு வானதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? எப்படி சொல்லணும் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, எங்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு நிறைய போயிருக்கு, கூட்டணினா அவங்க வாக்குகள் எங்களுக்கு வர்றது, எங்க வாக்குகள் அவங்களுக்கு போறது, இதுதான் கரெக்டு. எங்களுடைய வாக்குகள் அதிகமா அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு அதிமுக எங்களுடைய வாக்குகளை இழந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கம்பேர் பண்ணாலே தெரியும் அப்படின்னு இப்படிதான் பேசியிருக்கணும். யாரா இருந்தாலும் இப்படிதான் பேசணும். ஆனா வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, டெஃபினட்டா அந்த டிக்ளைன் இருக்கு, சில தொகுதிகளுடைய டேட்டா வந்து சொல்லுது, கோயம்புத்தூர்லேயே நான் வந்து பார்த்தேன், எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தொண்டாமுத்தூர் தொகுதியிலேயே இதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணி, எஸ்பி வேலுமணி எவ்வளோ வாக்குகள் தெரியுமா வாங்குறாரு? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளை தொண்டாமுத்தூர்ல அதிமுக வாங்குறாங்க, இரட்டை இலை வாங்குறாங்க. ஓட் ஷேரு ஐம்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள், ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேரு தொண்டாமுத்தூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணி. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகலாம். அதிமுக பாஜக ஒரே கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரட்டையில் எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? அதே தொண்டாமுத்தூர் தொகுதியில வெறும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தி மூணு விழுக்காடு வாங்கின அதிமுக எஸ்பி வேலுமணி இரட்டை இலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாங்குறாங்க. ஏன்? ஆபியஸா பாஜகவோட கூட்டணியில இல்லாதது. தாமரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே தொண்டாமுத்தூர்ல ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினேழு வாக்குகள் வாங்குறாங்க, இருபத்தி ஐந்து புள்ளி ஒரு விழுக்காடு. இரட்டை இலை இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று விழுக்காடு, தாமரை இருபத்தி ஐந்து புள்ளி ஒரு விழுக்காடு. அப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாமரை அதிமுகவுக்கு கொடுத்தது அதிகமா, தாமரைனால அதிமுக இழந்தது அதிகமா? கொடுத்தது அதிகம். ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் கொடுத்திருக்காங்க தாமரை இரட்டை இலை சின்னத்துக்கு. இப்படிதான் பேசணும். இதை விட்டுட்டு நான் டிக்ளைனை வந்து பார்த்தேன் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டா டெஃபினட்டா அது பாஜக பலவீனம் அடைகிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். பாஜக அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னா இது மாதிரியான டாக்ஸ் எல்லாம் விடவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாமலை எந்த இடத்துலையும் அவர் மாநில தலைவராக இருந்த போதும் சரி, இப்பயும் சரி, ஒரு இடத்துல கூட கட்சியை விட்டு கொடுத்து அவர் பேசினதே கிடையாது. இந்த கேள்வி அண்ணாமலைகிட்ட கேட்டிருந்தா அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? அதெல்லாம் கிடையாதுங்க, ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணியிருப்பாரு. நெகட்டிவா இது மாதிரி தலைவர்கள் அப்ரோச் பண்ணக்கூடாது, இது கட்சிக்கு தான், கட்சியுடைய பேரை தான் டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக், காங்கிரஸ் உடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் இருக்கார்ல, அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில சமீபத்தில் தான் கம்யூனிஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, கூடுதல் தொகுதிகள் எங்களுக்கு வேணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கொடுத்ததை வாங்கிக்கிட்டோம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி இருக்க மாட்டோம், எங்களுக்கு நிறைய தொகுதி வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாட்டி அதிக தொகுதிகள் நாங்கள் கேட்டு பெறுவோம், அமைச்சரவையில் நாங்கள் இடம் கேட்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இந்த அதிக தொகுதிகளில் போட்டி, அமைச்சரவையில் இடம், இப்படியெல்லாம் எல்லாரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு விதை யார் தெரியுமா போட்டது? அண்ணாமலை போட்டது. அண்ணாமலை தான் இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு இந்த ட்ரெண்டை. இப்போ அண்ணாமலையுடைய ட்ரெண்டை இப்போ எல்லாரும் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே அதிக தொகுதிகளில் போட்டியிடணும், அமைச்சரவையில் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு எல்லாருமே இப்போ கேட்க தொடங்கியிருக்காங்க. விதை அண்ணாமலை போட்டது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.